அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் சாமானியன் திரைப்படத்தின் திரை விமர்சனம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். மதுரையிலிருந்து சென்னைக்கு நண்பர் MS பாஸ்கரோட வர்றாரு ராமராஜன். அதாவது சென்னையில் வந்து ஒரு ஃப்ளாட் வீட்டில் இருக்கிறாரு ராதாரவி. பெரிய ஃப்ளாட் வீடு, நிறைய ஃப்ளாட்டுகள் இருக்குது. அந்த வீட்டுக்கு தான் வர்றாரு. அந்த வீட்டுக்கு வந்ததுமே அதாவது ராதாரவி வந்து எல்லார்ட்டையும் சொல்றாரு, என் நண்பர்கள் வந்திருக்காங்க, அவருடைய மகளுக்கு இன்னைக்கு பர்த்டே, அதை கொண்டாட போறாரு, அதுக்காக தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு எல்லார்ட்டையுமே சொல்றாரு. போலீஸ்காரராக இருக்கிறார் கஜராஜ், அவர்கிட்ட கூட பேசிக்கிட்டு இருப்பாரு. பிறகு MS பாஸ்கருக்கு ஒரு ஆட்டோவும் ராமராஜனுக்கு ஒரு ஆட்டோவும் பிடிச்சி அனுப்பி வைப்பாரு ராதாரவி. இவங்களும் வெளில போயிடுவாங்க. சென்னையில் மிகப்பெரிய வங்கி, அந்த வங்கிக்கு பணம் போடுறதுக்காக போறாரு ராமராஜன். அதாவது 35 லட்ச ரூபா பணம் போட போறேன் அப்படின்னு அவர் சொன்னதும் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது. துணை மேலாளரே வந்து அருகில் நின்று அவருக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. அதாவது டீட்டெயிலாம் சொல்கிறாரு, உங்களுக்கு இந்த கார்டு கொடுப்போம், இந்தந்த பெனிஃபிட்லாம் இருக்குது, வயசான காலத்தில் இப்படி இப்படிலாம் இருக்குது, உங்களுக்கு பிறகு இந்த பணத்தை யாருக்கெல்லாம் கொடுக்குறோம், இப்படிலாம் சொல்லிட்டே இருப்பார். அந்த சமயத்தில் பேங்க்கில் வந்து ஆடிட்டிங் நடக்கும், ஆடிட்டர்ஸ்லாம் வந்திருப்பாங்க, மேனேஜர் போஸ் வெங்கட் அதில் பிஸியாக இருப்பார். இருந்தாலும் 35 லட்ச ரூபா ஒருத்தர் போடுறாருன்னா அதையும் கவனிக்காம இருப்பாரா? துணை மேலாளர் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்துக்க சொல்லிட்டு ஆடிட்டர்களோட பேசிகிட்டு இருப்பார். உதவி மேலாளர்கிட்ட பெட்டியை திறந்து பாருங்கன்னு ராமராஜன் சொல்றாரு. பெட்டியை திறந்து பார்க்குறாரு உதவி மேலாளர். அதில் வெடிகுண்டு, கையில் ரிமோட் வச்சிருப்பார். அதை அழுத்துனா அந்த கட்டடமே க்ளோஸு, அந்த அளவுக்கு ஏற்பாடு செஞ்சிருப்பார். என்ன சார் பண்ணுறீங்க, ஏன் வெடிகுண்டோட வந்திருக்கீங்க அப்படின்னு அதிர்ந்து போவார் துணை மேலாளர். மேனேஜர் வீட்டில் MS பாஸ்கரை, துணை மேலாளர் வீட்டில் ராதா ரவியை துப்பாக்கி முனையில் குடும்பத்தை வச்சிருக்கிறத அறிய வைக்கிறாரு. சில நிபந்தனைகளை துணை மேலாளர்கிட்டையும் மேனேஜர்கிட்டையும் கூப்பிட்டு சொல்லுவார். தான் என்ன பண்ணுறேன், தான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிப்பார். அந்த வங்கியை மட்டும் ஏன் டார்கெட் செய்து ராமராஜன் நடவடிக்கை எடுத்தார்? அவரது கோரிக்கைகளை அந்த வங்கி ஏற்றுக்கொண்டதா? போலீஸ் என்ன செய்தது? முடிவில் என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்தது என்பது மீதி படம். மக்கள் நாயகன் என்று அனைவராலும் கொண்டாடப்படும் ராமராஜனுக்கு இது 25வது படம். அதாவது அவர் வந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடித்திருக்கின்ற படம். கிராமத்து நாயகனாகவே நாம் அவரை பார்த்திருக்கிறோம். இந்த படத்திலும் கிராமத்து நாயகன் தான். ஆனால் பழிவாங்குகின்ற கேரக்டர், அதாவது என்ன மாதிரியாக பழிவாங்குகிறார், என்ன மாதிரி நடந்து கொள்கிறார் என்பது ஒரு முக்கியமான விஷயம். இந்த படத்தில் வந்து அவர் நல்ல குடிமகன் மட்டுமல்ல, இராணுவ மேஜராகவும் நடித்திருக்கிறார். உட்கார்ந்த இடத்தில் மிரட்டுகின்ற வேடம், அவரது ஒவ்வொரு நடவடிக்கையும் செயலும் பேச்சும் ரசிகர்களின் கைதட்டலை அள்ளுகிறது. அந்த அளவுக்கு அவரது கதாபாத்திரமும் அவரது செயலும் ரசிகர்களுக்கு பிடித்திருக்கிறது. சத்யநாராயணன் என்கிற கதாபாத்திரத்திற்கு பொருந்தி அந்த கதாபாத்திரமாகவே தெரிகிறார் ராமராஜன். ராமராஜனின் நண்பர்களாக வரும் எம்.எஸ். பாஸ்கரும் ராதாரவியும் அவரது பாத்திரத்திற்கு பக்கபலமாக இருந்திருக்கிறார்கள். அன்பு காட்டும் இடத்தில் அன்பாகவும் கோபம் காட்ட வேண்டிய இடத்தில் கோபத்தை காட்டியும் அசத்தி இருக்கிறார்கள். இளம் ஜோடியாக வரும் சிவகுமார் லக்ஷாசரன் காதல் காட்சிகளிலும் சென்டிமெண்ட் காட்சிகளிலும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். கடன்காரர்களிடம் மாட்டிக்கொண்டு அவமானப்படும் இடங்களில் கண்களில் கண்ணீரை வரவழைக்கிறார்கள். உயர் போலீஸ் அதிகாரியாக நடித்திருக்கும் கே.எஸ். ரவிக்குமார் சீரியஸான இடங்களில் கூட சிரிக்க வைத்திருக்கிறார். அதுதான் கே.எஸ். ரவிக்குமார். கட்டுமான நிறுவன உரிமையாளரான மைம் கோபி அடாவடி பேர்வழி கதாபாத்திரத்தில் மிரட்டி இருக்கிறார். வங்கி அதிகாரியாக அந்த பாத்திரத்திற்கு முழுமையாக பொருந்திருக்கிறார் போஸ் வெங்கட். ஸ்மிருதி வெங்கட், வினோதினி, கஜராஜ், அபர்ணதி, முல்லை, கோதண்டம் என படத்தில் நிறைய பேர் நடித்திருக்கிறார்கள். பரபரப்பான கதையாச்சே, அதுக்கு வேகம் கொடுத்து போகணும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி அதற்கான ஒளிப்பதிவை கொடுத்திருக்கிறாரு ஒளிப்பதிவாளர் அருள்செல்வனும் எடிட்டர் ராம் கோபியும். இளையராஜாவின் இசையில் 2 பாடல்கள் அருமை. பின்னணி இசை கதையோடு பயணித்திருக்கிறது. அதாவது இஎம்ஐ கட்ட முடியாம வங்கி கடனில் கார்டில் கடன் வாங்கிக்கிட்டு கஷ்டப்படுறாங்கல்ல, அந்த சாமானிய மக்களுடைய கதையை பரபரப்பான திரைக்கதையாக எழுதி கொடுத்திருக்கிறார் கார்த்திக் குமார். அதை பரபரப்பான படமாக இயக்கியிருக்கிறார் ராகேஷ். பல பேர் நம்ம வீட்டு கதை என்று சொல்லும் அளவுக்கு பல சம்பவங்கள் கதையில் உள்ளன. அதை இராணுவ மேஜர் எப்படி மக்களுக்கு புரிய வைக்கிறார் என்பதை மிக அருமையாக படமாக்கியிருக்கிறார் இயக்குனர். படத்தின் ஆரம்பத்தில் எதையோ சொல்லப் போகிறார்கள் என்று பின்னாடியே செல்கின்றோம். வங்கியை தனது கட்டுப்பாட்டுக்குள் ராமராஜன் கொண்டு வந்த பிறகு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அதாவது முதல் பாதியில் சம்பவங்கள் போகிறது, இரண்டாம் பாதியில் பரபரப்பாகிறது. பரபரப்போடு கதையை கொண்டு செல்கிறார் இயக்குனர். அதில் இன்ட்ரெஸ்டிங் இருக்கிறது, பல சம்பவங்கள் இருக்கிறது, சென்டிமெண்ட் இருக்கிறது, எல்லாமும் இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது. முதல் பாதியை விட இரண்டாம் பாதியை மக்கள் ஆர்வத்தோடு பார்க்கிறார்கள். நாமும் படத்தோடு ஒன்றி போய் பார்க்கின்றோம். ராமராஜனின் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் பிடிக்கும் படமாக இந்த சாமானியன் அமைந்திருக்கிறதென்றால் அது மிக இல்லை. என்ன நேயர்களே, சாமானியன் திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.